சின்னத்திரை சீரியல் நடிகையான விஜே மகாலட்சுமிக்கும் ப்ரொடியூசர் ரவீந்தருக்கும் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் அதிக நபர்களால் பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த திருமண சர்ச்சை குறித்து நிறைய நபர்கள் வந்து நிறைய விதமாக கமெண்ட்ஸ் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. விஜே மகாலட்சுமியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சின்ன திரையில் விஜேவாக தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பித்தாங்க. இவங்களுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. 2016வது வருஷம் அனில் அப்படிங்கிறவரை காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய லைஃப் வந்து ரொம்பவே சந்தோஷமாக போச்சு. இவங்களுக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. அதுக்கப்புறம் ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் கருத்து வேறுபாடு காரணமாக 2 பேருமே பிரிஞ்சிட்டாங்க. விவாகரத்தும் வாங்கிட்டாங்க. இப்போ அந்த குழந்தை வந்து அனில் அப்படிங்கிறவரோட தான் இருக்குது. அதுக்கப்புறம் சின்ன திரையில் சீரியல்களில் கவனத்தை வந்து செலுத்த ஆரம்பித்தாங்க. நிறைய சீரியல்களில் வில்லி கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. சின்ன திரை நீலாம்பரி அப்படின்னா Vj Mahalakshmi தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சின்ன திரையில் இவங்களுடைய வில்லி கதாபாத்திரங்கள் அமைஞ்சது. தேவதையை கண்டேன் அப்படிங்கிற சீரியலில் நடிச்சிட்டு இருக்கும்போது அந்த சீரியலில் ஹீரோவாக நடித்த ஈஸ்வருடைய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையும் எழுந்துச்சு. ஈஸ்வருடைய மனைவி வந்து புகார் கொடுத்துருந்தாங்க. அந்த டைம் வந்து சின்ன திரையில் இந்த ஒரு விஷயம் வந்து பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்துச்சு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த விஷயம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு தெரியாமலே போக ஆரம்பிச்சது. ப்ரொடியூசர் ரவீந்தரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு சில திரைப்படங்களை தயாரிச்சிருக்கிறாரு. தயாரிப்பாளராக இவரை வந்து நிறைய பேருக்கு தெரிகிறத விட வனிதா மற்றும் பீட்டர் பால் இவங்களுடைய திருமண அந்த விஷயத்தின் போது நிறைய விமர்சனங்களை வந்து முன் வச்சார். ரொம்பவே ஆக்ரோஷமான கருத்துக்கள்லாம் வெளியிட்டார். சின்ன திரையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய விமர்சனமும் இவர் வந்து பண்ணுவார். இதன் மூலமாக இவர் வந்து பிரபலமாகவும் ஆரம்பித்தார். இப்போ ரீசண்டாக Vj Mahalakshmi மற்றும் ப்ரொடியூசர் ரவீந்தர் இவங்க 2 பேருமே திருப்பதியில் கோலாகலமாக திருமணத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. இவங்களுடைய திருமணம் வந்து பல்வேறு சர்ச்சைகளை வந்து எழுப்பி வந்துகிட்டு இருக்கு. வனிதா மற்றும் பீட்டர் பால் இவங்களுடைய திருமணத்தின் போது திருமணமான ஒரு நபரை வந்து நீங்கள் எப்படி திருமணம் பண்ணிக்கலாம், அப்போ அவங்களுடைய குழந்தையுடைய லைஃப் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி வனிதா விஷயத்தில் ப்ரொடியூசர் ரவீந்தர் வந்து நிறைய கருத்துக்களை வந்து முன் வச்சார் இல்லையா? இப்போ வனிதாவுடைய ஆதரவாளர்களும் இதே கருத்து தான் ரவீந்தர் கிட்ட கேட்குறாங்க. ஆல்ரெடி மகாலட்சுமிக்கு திருமணமாகி ஒரு ஆண் குழந்தையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ மகாலட்சுமியை திருமணம் பண்ணியிருக்கீங்க, அப்போ அந்த ஆண் குழந்தையுடைய லைஃப் வந்து என்ன ஆகுது? உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்னு சொல்லி ரவீந்தருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நிறைய கருத்துக்களை வந்து பார்க்க முடியுது. இருந்தாலும் ரவீந்தருக்கு ஆதரவாகவும் ஒரு சில பேர் வந்து சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. மகாலட்சுமி வந்து ஆல்ரெடி விவாகரத்தாகி தனிமையில தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய திருமணம் வந்து சட்டப்படி செல்லும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ரவீந்தர் வந்து இந்த பல்வேறு சர்ச்சைகளுக்கும் எப்போ விளக்கம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே நாங்கள் வந்து லைவ் வருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த திருமணத்தின் போதே சொல்லியிருந்தார் இல்லையா? அவருடைய லைவுக்காக தான் இப்போது நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுடைய திருமணத்தின் போது எடுத்துக்கொண்ட நிறைய புகைப்படங்கள் வந்து வெளியிட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
இந்த திருமணத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் தெரியப்படுத்துங்க.